ஹை ஃப்ரெண்ட்ஸ், sachein படத்துக்காக ஈசிஆர்ல ஒரு தேட்டரில் வைக்கப்பட்ட பேனர்ஸை thalapathy நேற்று நைட்டு அந்த சைடாக காரில் போகும்போது பார்த்துக்கிட்டே போயிருக்காரு. ஸோ அப்போ ஃபேன்ஸ் தளபதியோட காரை ஃபோட்டோ அண்ட் வீடியோ எடுத்து ஷேர் பண்ணியிருக்காங்க. காரை விட்டு அப்படியே சும்மா இறங்கியிருந்தா பயங்கரமாக இருந்திருக்கும். பட் அவரே ஆசைப்பட்டாலும் அதுக்கான சாத்தியம் இல்லை. ஏன்னா இறங்குனா அவ்வளோ டிராஃபிக் ஜாம் ஆகும். அண்ட் எப்படியும் கில்லி படத்தோட இயக்குனர் மற்றும் ப்ரொடியூசர் எப்படி தளபதியை மீட் பண்ணாங்களோ அதே மாதிரி சச்சினோட ரீ ரிலீஸ் வெற்றிக்கு அப்புறம் sachein படத்தோட இயக்குனர் ஜான் அவர்களும் ப்ரொடியூசர் கலைப்புலி தானு அவர்களும் தளபதியை போயிட்டு நேராக மீட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி ஃபேன்ஸ் கொண்டாடிட்டு இருக்காங்க. அண்ட் இன்னொரு பக்கம் படத்தோட ஹீரோயின் ஜெனிலியா அவர்கள் sachein rerelease ரிலேட்டடா வர்ற எல்லா தேட்டர் செலிப்ரேஷன் வீடியோஸையும் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல ஒரு வீடியோவுக்கு ரிப்ளை என்ன கொடுத்துருக்காங்கன்னா, sachein படத்தை எனக்கு கொடுத்ததுக்காக வாழ்நாள் முழுவதும் thalapathy அண்ட் படத்தோட இயக்குனர் ஜான் அண்ட் கலைப்புலி தானு அவர்களுக்கு நன்றி சொல்லணும் அப்படின்ற மாதிரி thank பண்ணியிருக்காங்க. அவங்களும் இந்த ரீ ரிலீஸ் செலிப்ரேஷனுக்குலாம் வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். பட் அவங்க குடும்பம் குட்டின்னு செட்டில் ஆயிட்டாங்க. ஸோ இல்லைன்னா நேற்று ப்ரீமியர் ஷோல அவங்களையும் பார்த்துருக்கலாம். அண்ட் sachein படம் செம கியூட்டா இருந்ததுக்கு ஜெனிலியாவும் ஒரு முக்கியமான காரணம். thalapathy ஜெனிலியா அவர்களோட பேரே செமையா இருக்கும். ஈவன் தளபதியோட மனைவியான சங்கீதா அவர்கள் கூட நண்பன் ஆடியோ லாஞ்சில் அதான் சொல்லியிருப்பாங்க. உங்களோட ஃபேவரட் பேர் யாரு தளபதிக்கு அப்படின்னு கேட்டதுக்கு ஜெனிலியா நேம் தான் சொல்லியிருப்பாங்க. பாய்ஸுக்கு அப்புறம் sachein தான் அவங்களுக்கு ரெண்டாவது தமிழ் படமா அமைஞ்சது. தென் அதுக்கப்புறம் வேலாயுதம்லையும் திரும்ப தளபதியோட நடிச்சாங்க. அண்ட் அதுல தளபதிக்கு பேர் ஆகலைன்னா கூட ஜெனிலியாவோட கேரக்டர் செமையா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், sachein படம் எவ்வளவு வசூல் பண்ணுதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.